ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நித்யானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தன்வாதீதம் ககனசதுஷம் தத்வமஸ்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமச்சலம் சர்வதீ சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. அருணமணி நிபாங்கம் அக்னிகேஷம் கரண்டம் டமருகத சூலம் கட்ககேடனம் காபாலம் அரளநனய நாகம் பத்மபீடல் தமிடே நிகிலம் புவனதவம் சீதளம் மாரி ரூபே. இந்த பதிவானது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை சுமார் பத்து பதினோரு மணி அளவிலே என் கொசவம்பட்டியிலே கிராம நல அறக்கட்டளை சார்பாக நடந்த நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவிலே பேசப்பட்ட உரையானது, அந்த உரை அப்பொழுது பதிவு செய்யப்படாமல் தற்பொழுது பதிவு செய்யப்பட்டு மக்களுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த பதிவு Sarvam Media மூலமாக பதிவிடப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நாமக்கல் கொசவம்பட்டி கிராம நல அறக்கட்டளை சார்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிலே கலந்து கொள்வதிலே பெரு மகிழ்வு அடைகின்றோம். இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கிராம நல அறக்கட்டளையினுடைய தலைவர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய நாமக்கல் நகரினுடைய அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய விநாயகம் ராமசாமி அவர்களே, தமிழ்நாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் செல்வராஜ் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய கொசவம்பட்டியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஆன்மீக இந்து சமய கூட்டமைப்பின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொசவம்பட்டிக்கும் எனக்கும் நீண்ட நெடிய நட்பு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே இருந்து அந்த உறவு தொடங்கியது. ஆண்டவரன் கோ டிவிஎஸ் பிப்டி வாங்கி இதன் மூலமாக, அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஏவிஆர் ஐயா அவர்களும் நண்பர் தாமோதரன் அவர்களும் நண்பர் வெங்கட்ராமன் அவர்களோடும் நீண்ட நட்பு ஏற்பட்டது. அன்று தொடங்கிய நட்பு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொசவம்பட்டி என்று சொன்னாலே இதனுடைய பெயர் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக படுகிறது. கோ என்று சொன்னால் கடவுள், அரசன் என்று பொருள். கடவுள் வசப்பட்டு வாழ்ந்த இந்த பூமி இந்த கொசவம்பட்டி என்று யாம் கருதுகிறோம். அதே போல இங்க வாழ்பவர்கள் எல்லோரும் அரசர்கள் போல நல்ல திறம்பட வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு அரசன் இந்த ஒரு பகுதிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதனை இந்த பகுதி பெரியவர்கள் செய்திருக்கிறார்கள். இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களை பார்க்கிறேன். வயதிலே முதிர்ந்த நூற்றாண்டை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய பெரியவர் ஐயா அவர்களும் வெங்கடாச்சலம் அவர்களும் இருக்கிறார்கள். சிறிய வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பார்க்கிறோம். இதுல என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கும், மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்ற அவனுடைய இன்னொரு குறளுக்கும் பொருத்தமான ஊராக நாம் இந்த ஊரை பார்க்கின்றோம். இப்படி மிகச்சிறந்த ஊராக இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஓடி சென்று காப்பாற்றக்கூடிய அளவிலே கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த கிராம நல அறக்கட்டளை தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே தொடங்கப்பட்டு இன்று வரை பல்வேறு நல உதவிகளை செய்து வந்திருக்கின்றது. கல்விக்கு உதவுவதாகட்டும், உடல் நலத்திற்கு சிகிச்சைக்கு உதவுவதாகட்டும், அல்லது அன்னதானத்திற்கு உதவுவதாகட்டும், அல்லது இந்த கிராம நலத்திற்காக செய்யக்கூடிய பல்வேறு சிறப்பு பணிகளாகட்டும், அனைத்திற்கும் மிக சிறப்பாக இந்த கிராமம் விளங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்த கிராமத்திலே விதைக்கப்பட்ட வித்து ஒரு அரசர்களுக்குரிய குணாதிசயங்களை உடையது. காமராஜர் அவர்கள் கால்கோலிட்டு துவங்கிய பள்ளியானது அவராலேயே திறந்து வைக்கப்பட்டு இன்றளவும் நூற்றாண்டு கடந்து அது மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அப்படி பழம் பெருமை வாய்ந்த இந்த மண்ணிலே இந்த மண்ணை காத்து வரக்கூடிய மகா மாரியம்மன் இங்கே வீற்றிருக்கிறாள். இந்த மகா மாரியம்மனுடைய வரலாறு சற்று நாம் தேடி பார்த்தோம். ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக அந்த வரலாறு கூறுகிறது. அப்படி தொடர்ச்சியாக அருள்பாலித்து வரக்கூடிய இந்த அம்மனுடைய சிறப்பு என்னவென்றால், ஒரு சமயத்திலே மழை மிகுதியாக பெய்து கொண்டிருக்கின்றது. கோவிலிலே அம்மனுக்கு விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் இல்லை. அப்பொழுது எண்ணெய் இல்லாமல் அந்த பூசாரி தடுமாறி கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்திலே அம்மன் அவர்களிடமிருந்து ஒரு அசரீரி வாக்கு வருகிறது. கவலை கொள்ளாதே, உடனடியாக மாரியை பிடித்து விளக்கேற்று, விளக்கு எரியும் என்று அந்த அசரீரி சொல்லுகிறது. பூசாரியும் அந்த மாரியை மலையை பிடித்து விளக்கு ஏற்றுகிறார். அப்படி தண்ணீரிலே விளக்கை எரிய வைத்த மகிமை பொருந்திய மகா மாரியம்மனைத்தான் நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய ஆசியாலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இரண்டு விஷயங்களை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஒன்று, மாரியம்மனுடைய அசாத்தியமான சக்தியை நமக்கு உணர்த்துகின்றது. இன்னொன்று, அப்பனே நீங்க எல்லாரும் இங்க வாழ்றீங்க, உங்களை எல்லாருக்கும் நான் நல்லது செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நீங்கள் இந்த எண்ணெய்க்கு வழி செய்ய வேண்டும் என்று சொன்னதனாலே நல்ல உள்ளம் படைத்த மக்கள் அன்றைக்கு தங்களுடைய நிலங்களை தானமாக வழங்கினார்கள். அந்த நிலங்களிலிருந்து வரக்கூடிய வருவாயை வைத்து கோவிலினுடைய கைங்கரியங்கள் செய்யப்பட்டு வந்தது. இப்படி மிகச் சிறப்பாக அந்த காலத்திலேயே இயங்கி வந்த இந்த பூமியிலே, இந்த கஷேத்திரத்திலே இந்த கிராம நல அறக்கட்டளை உருவாகி இருப்பது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஆனால் தொடர்ச்சியாக இது பதிவு செய்வதற்கு முன்னாலே பத்தாண்டுகளுக்கு முன்னாலே இருந்து இவ்வாறு இவர்கள் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான, மகிழ்ச்சியான, மற்றவர்களுக்கெல்லாம், மற்ற கிராமத்துக்கெல்லாம் முன்னுதாரணமான செயலாக நாம் காண்கின்றோம். இவ்வாறு தானம் தருவதிலே மிக முன்னோடியாக இந்த கிராமம் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. கிராமத்திலே பத்து ஐம்பது பேர் கூடி இந்த அளவிற்கு செய்ய முடிகிறது என்று சொன்னால், இந்த கிராமம் முழு நிறைவு பெற்ற கிராமமாக இருக்கிறது என்று சொன்னால், இதனையே ஒவ்வொரு வீதியிலேயும் அங்கே இருக்கக்கூடிய பத்து இருபது வீட்டுக்காரர்கள் ஒன்று கூடி தங்களால் இயன்ற அந்த சேமிப்பினை செய்து அந்த வீதி பகுதியை முன்னேற்ற செய்தால் இந்த நாட்டிலே என்றைக்கும் பசி பட்டினி என்பது இருக்காது. இந்தியா ஏழை நாடு என்பதற்கு வழி இருக்காது. செல்வம் மிகுந்த நாடாக மாறிவிடும். செல்வம் மிகுந்த நாடாக மாறுகின்ற பொழுது உலகை ஆளக்கூடிய சக்தி படைத்த திறன் வாய்ந்த நாடாக நம்முடைய நாடு மாறும். அதற்கு விதை விதைக்க வேண்டியது ஒரு கிராமத்திலே, ஒரு வீதியிலே, ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதனை மறந்து விடக்கூடாது நண்பர்களே. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பாகன் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதே போல கொரோனா காலகட்டத்திலே உலக மக்கள் அத்தனை பேரும் நோயால் பீடிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலத்திலே அதற்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்து உலகத்திலே யாரெல்லாம் கேட்டார்களோ அத்தனை பேருக்கும் கொடுத்து உதவிய நாடு நம்முடைய நாடு. அதை செய்த நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறாக நமக்கு உதவி செய்வதற்கு கிராம நல அறக்கட்டளை இருக்கின்றது, பெரியோர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் நிம்மதியாக இருக்கின்றோம். அவர்களுக்கு உதவி பண்ணுவதற்கும் நமக்கும் சேர்த்து உதவி பண்ணுவதற்கும் மகா மாரியம்மன் தாய் நமக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து வருகிறார். நம்முடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவள் முன்னாலே கொண்டு போய் கொட்டுகின்றோம். அதையெல்லாம் நீக்கி நமக்கு மன நிம்மதியை தந்து நம் வாழ்க்கையிலே தொடர்ந்து ஒளியேற்றி வரக்கூடிய அந்த மாரியம்மனை நாம் கண்டுகொள்கின்றோமா? நமக்கு ஒரு பிரச்சனைகள் என்று சொன்னால் அவளிடம் சென்று முறையிடுகிறோம். ஆனால் அவளுக்கு ஒரு பிரச்சனை, இறைவனுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாம் ஓடி ஒதுங்கி கொள்கின்றோம். சபரிமலையிலே அனைத்து பெண்களும் செல்லலாம் என்று ஐதீகத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்த பொழுது அதனை எதிர்த்து போராட்டத்தை தொடங்கினோம். ஆன்மீக இந்து சமய பேரவையினுடைய தலைவர் ஏகாம்பரம் ஐயா அவர்களோடு இணைந்து இங்கே கூடியிருக்கிற அத்தனை பெரியவர்களையும் இணைத்து அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். அப்பொழுது உருவானதுதான் ஆன்மீக இந்து கூட்டமைப்பு. தொடர்ந்து ஆன்மீக இந்து கூட்டமைப்பு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வந்திருக்கின்றது. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நரசிம்மசாமி கோவிலிலே பூட்டி கிடந்த துளசி நாச்சியார் வெண்ணெய்தாளி கண்ணன் கோவில்களை திறந்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தது. நரசிம்மசாமி கோவிலுக்கு பாத்தியப்பட்ட கார்னேஷன் சத்திரம் தனியாரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு வழக்கு அவர்கள் பக்கம் தீர்ப்பாக இருந்த நிலையிலே தலையிட்டு அதனை கோவிலுக்கு உரியதாக மாற்றியது. நாமக்கல்லில் இருக்கக்கூடிய இரண்டு குளங்களும் சீரழிந்து கிடந்த நிலையிலே ஆன்மீக இந்து சமய பேரவை முயற்சி எடுத்து தூர்வாரி அதற்குரிய நாமக்கல் நகருக்கு அழகை சேர்த்தது. நாமக்கல் நகரிலே தொடர்ந்து வலம் வந்து உற்சவராக இருந்து பூஜை பெறக்கூடிய பங்குனி உற்சவத்தின் பொழுது குளக்கரை திடலிலே சாமி தரிசனம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தது. குளக்கரை திடலில் இருந்த ஆஞ்சநேயர் சிலையானது, அந்த கட்டிடமானது கீழே கடைகள் உடைய அஸ்திவாரம் பறிக்கப்பட்டு கீழே இறங்கிய பொழுது அதை திருப்பணி செய்வதற்கு போராடி அதை திருப்பணி செய்ய வைத்தது. மேலும் உலகிலேயே பெருமாளானவர் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பதைத்தான் நாம் கண்டிருக்கின்றோம். ஆனால் இரண்டே இரண்டு இடங்களிலே பாம்புகளின் அரசனான கார்கோடகன் மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இடம் இரண்டு உண்டு உலகிலே. ஒன்று நாமக்கல், இன்னொன்று சென்னப்பட்டினம். இப்படி பெருமை வாய்ந்த அந்த ரங்கநாதர் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் பாழடைந்து ஒரு இருட்டான நிலையிலே இருக்கின்றது. அந்த இடத்திலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாதேஸ்வரன் எம்பி அவர்களிடம் கூறி ஒரு ஹைமாஸ் லைட்டு ஏற்பாடு செய்திருக்கிறோம். மேலும் நாமக்கல்லை சுற்றி பல கோவிலினுடைய இடங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது, அதை அகற்ற வேண்டும் என்று கலெக்டரிடம் மனு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு சில இருபத்தி ஐந்து அமைப்புகள் ஒன்று கூடி அதில் ஒரு இருபத்தி ஐந்து பேர் சேர்ந்து இந்த அளவிற்கு செயல்களை செய்ய முடிகிறது என்று சொன்னால், நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு பெரிய காரியங்களையும் நாம் செய்து கொண்டு விட முடியும். இன்றைக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள் ஒரு செய்தியை போட்டால் உடனடியாக கைது செய்கிறார்கள். எங்கே நாம் கைது செய்யப்பட்டு விடுவோமோ, நம்மளுடைய பொழப்பு போயிருமோ என்று சொல்லி அனைவரும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அன்றைக்கு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் நினைத்திருந்தால் இன்றைக்கு நாம் இவ்வளவு சுதந்திரமாக இருக்க முடியுமா? இருக்க முடியாதல்லவா? இன்றைக்கு நம்முடைய கடவுள்களை ஏளனம் செய்கின்றார்கள், கேலி செய்கின்றார்கள், கிண்டல் செய்கின்றார்கள், அவமானப்படுத்துகின்றார்கள். இதை தட்டி கேட்பதற்கு நமக்கு திராணி இல்லை, தைரியம் இல்லை. எப்படி நம்முடைய வருங்கால சமுதாயத்திற்கு வீரத்தையும் தியாகத்தையும் நாம் போதிக்கப் போகின்றோம்? சபரிமலை ஐயப்பனுக்கு பிரச்சனை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு பிரச்சனை, சென்னிமலை முருகனுக்கு பிரச்சனை, கந்தசஷ்டி கவசத்திற்கு பிரச்சனை, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு பிரச்சனை, திருச்செந்தூரை வாழுகின்ற ஒட்டுமொத்த கிராமத்திற்கும் அங்கே எழுந்தருளிருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான சந்திரசேகர சுவாமிகள் ஆலயத்திற்கு பிரச்சனை. இப்படி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி இந்த அரசாங்கம் இன்றைக்கு நானூறு கோவில்களுக்கு மேலே இடித்திருக்கிறது. ஆலயங்கள் இடிக்கப்பட்டு அங்கே இருந்த தெய்வ விக்கிரகங்கள் பாழ்படுத்தப்பட்டிருக்கிறது. பல கோவில் இடங்கள் அரசாங்கத்தால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இருக்கின்றது, கோவில் நிலங்களை எதற்கும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது என்று. ஆனால் அதனை எல்லாம் மீறி அரசாங்கம் அதனை எடுத்து செயல்படுத்தி இருக்கிறது. நாமக்கல்லிலே இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு பனிரெண்டு ஏக்கர் நிலத்தினை எடுத்திருக்கிறார்கள். இதனையெல்லாம் தட்டி கேட்பதற்கு நம்மால் முடியவில்லை. காரணம் பயம். இந்த அரசாங்கம் ஏதாவது செய்துவிடும் என்ற பயம். உண்மைதான், அரசாங்கம் செய்யும் தான். அப்ப என்ன செய்வது? நான் வீதிக்கு வந்து போராட சொல்லி உங்களை அழைக்கவில்லை. ஐம்பது பைசா ஒரு போஸ்டல் கார்டை எடுத்து நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் பிரச்சனை என்ன தெரியுமா? கவிப்பேரரசு என்று பெயரை சொல்லிக்கொண்டு வைரமுத்து என்ற ஒரு திருடன் என்ன சொல்லியிருக்கிறான்? ராமனை
மனம் பேதலித்தவன்.
இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து காட்டியவன் தர்மத்தை நிலைநாட்டியவன், அதர்மத்தை அழித்தவன். அப்படிப்பட்ட நாம் கடவுளாக வழிபாடு செய்யக்கூடிய அந்த ராமனை பைத்தியக்காரன் என்று சொல்லுகின்ற அவனை எதிர்த்து போராடுவதற்கு நம்மால் முடியவில்லை. அப்படியே விட்டுறலாமா? என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் வேணாங்க, ஐம்பது பைசா கார்டு வாங்குங்க. தலைமை நீதிபதி, உயர் நீதிமன்றம், சென்னை. நாங்கள் கடவுளாக வழிபடும் ராமபெருமானை இழிவுபடுத்தி பேசிய வைரமுத்துவை உடனடியாக கைது செய்யுங்கள். இப்படிக்கு உங்கள் ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு போட்டு ஒரு கார்டை போஸ்ட் போடுங்க. இங்கேருந்து ஐ நூறு, இரநூறு, ஐநூறு, ஆயிரம் கார்டு போகட்டும். நீதிமன்றத்திலே இன்றைக்கும் நீதி செத்து விடாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீதிமான்கள் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுத்து நம் ராமனை இழிவுபடுத்தி பேசியவனை, ஆண்டாளை இழிவுபடுத்தி பேசியவனை தக்க தண்டனைக்கு உள்ளாக்குவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்று கூறி, நாம் தொடர்ந்து இந்துவாக பிறந்து, இந்துவாக வளர்ந்து, இந்துவாக வாழ்ந்து, இந்துவாக மடிவோம் என்ற உறுதியினை ஏற்று தொடர்ச்சியாக நம்முடைய இறைப்பணியை செய்வோம் என்று கூறி, இந்த பதிவு வெளியிடுவதற்கு வாய்ப்பளித்த கொசவம்பட்டி கிராம நல அறக்கட்டளை அன்பர்களுக்கு நன்றியை Sarvam Media தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.